என்ன அண்ணி?
எங்கம்மா அம்மாவும் பெரியம்மாவும்?
ஐயா, குளிர்துன்ட்டு அவங்க போயிட்டாங்க ரெண்டு பேருமே.
ஐயோ, எங்க வீட்டாண்ட மெய்யாலுமே குளிர். மார்கழி மாசம் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்டா, ரொம்ப குளிர் பயங்கரமா இருந்துச்சு.
அவங்க வெடிகாலமே எழுந்தாங்களா மார்கழி மாதத்துக்கு, அதனால வேலைலாம் அதிகமாக செஞ்சாங்களா, அதனால சீக்கிரம் பத்துக்கினாங்க.
ஆமாம்மா, இந்த கதை சொல்லாத போட்ட.
ம்.
அவங்க ரெண்டு பேரும் செஞ்சு போடுறாங்க. எங்க வீட்லயே எங்க மாமியார் என்ன வயஞ்சிக்கிட்டே இருக்கு, எப்பா பார்த்தாலும் என்ன. அவங்க எல்லாரும் சாமி கும்பிட்டாங்க, பூஜை பண்ணிட்டாங்க, நீ இன்னும் செய்யலையே அப்படின்னு எனக்கு வேறு வட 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 வடன்னு வந்தா குளிர் தாங்க முடியல மாலா.
அது அதுக்கு நீ நேத்திக்கு வந்தா எப்படி அண்ணி?
என்ன மாலா? ஐயோ, குளிர் அங்கே தாங்க முடியல. அதான் என்ன ஏதுன்னு பஸ்ஸு பிடிச்சி வந்தேன். 9 மணி பஸ்ஸு பிடிச்சி வந்தேன் நான். இப்போ என்ன பண்ணுறது பாரு, ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியல. சரி, என்ன ஏதுன்னு விசாரிச்சின்னு போகலான்னு வந்தேன்.
குளிரெல்லாம் தாங்க முடியலன்னு தான் போயிட்டாங்க, உடம்பு முடியல.
ஐயோ, குளிர் தாங்கே முடியல என்னால். ஐயோ, என்ன பண்ணுறது? ஓ.
அது குழந்தைங்களாம் வந்து உள்ள வெளியவே உக்காந்துக்குதுங்களா, அதனால் இட்டுக்குன்னு போயிட்டாங்க உள்ள.
ஆ.
இன்னும் டெய்லியும் வேறு வழுக்கு ஏற்றணுமா, குளிச்சுட்டு தான் வழுக்கு ஏற்றணுமா, அதனால் போயிட்டாங்க.
அச்சோ. ஆ.
இப்போல்லாம் 2005 பிறக்க போகுதுல்ல.
ஆமாம் மாலா, நம்பர் 1 நம்பர் 2 வந்து தினமும் குளிச்சுட்டு ஏற்றணும்னு வச்சுக்கேன், எங்கள் மாமியார் என்ன பிழிஞ்சு ஏற்றுறோம். காலையிலே செம்ம டோஸ் விட்டுன்னு பாவம் முடியல அவங்களால.
எங்கள் அம்மா அப்படி தான் சொல்லிட்டு போய்க்குது. எங்கள் மம்மி, எங்கள் அம்மா எல்லாம் அப்படி தான் சொல்லிட்டு போய்க்குதுங்க.
ஆ. ஆ. ஐயோ, அப்போ.
மம்மி அம்மானா, அம்மா வந்து பெரியம்மா, மம்மி வந்து எங்கள் அம்மா.
ஆ. ஆ. அப்படியா?
ஆ.
அப்போ நாளைக்கு இன்னைக்கு வாங்கின மாதிரி நாளைக்கு எங்கள் மாமியார்கிட்ட எனக்கு டோஸ் வாங்கி வச்சிருவாங்க, நம்பர் 1 நம்பர் 2, அப்படிதானே?
ஏன் நீ கூட எழுந்து அழகாக குளிக்கலாமே.
ஐயோ, குளிருதே, மார்கழி மாசத்துல முடியலையே. ஊருக்கு அதை பேச முடியுது, வேலை செய்ய முடியலையே மாலா, நான் என்ன பண்ணுவேன்? ஐயோ பாவம், இந்த தவக்குழுக்கா குட்டி குட்டி ஊர்வன தாவனெல்லாம் பாவம் என்ன பண்ணுன்னு தெரியல. குளிருக்கு நம்மளால முடியலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே மாலா. மாலா, உங்க அம்மா கிட்டயும் உங்க மம்மி கிட்டயும் சொல்லி வச்சிரு, கொஞ்சமா வேலை செய்ய சொல்லு. நானும் ஊறப்பட்ட உப்புமா வாங்கிக்கிறேன் எங்க மாமியார்கிட்ட. இதெல்லாம் தகாதுன்னு வந்தா சொல்லு, தூங்கி எழுந்தா சொல்லு உங்க மம்மி கிட்ட.
அவங்க மாமியார்கிட்ட உப்பு மாவு வாங்க மாட்டாங்க.
சரியா? ஆ.
அவங்களுக்கு வந்து செஞ்சு கொடுத்தாதான் அவங்க சாப்பிட்டு நிம்மதியாக இருப்பாங்க.
ஆ.
அந்த மாரி வேலைங்கள்லாம் செஞ்சாதான் அவங்களுக்கு உப்பு மாவாக இருக்கும்.
உனக்கு என்ன, உன் இஷ்டத்துக்கு நீ வேலை செஞ்சுட்டு போயிடுற. எங்க மாமியார்கிட்ட நான் தானே உப்புமாவா வாங்கினுக்கிறேன், போய் செஞ்சு போயிட்டு போனா வாங்குறவங்களுக்கு தானே அது வலி என்னன்னு தெரியும் மாலா.
அவங்க அவங்க மாமியார் அண்ணி, அவங்க மாமியாருக்கு வந்து 2 மணிக்கெல்லாம் உப்புமாவை வந்து சந்தோஷமாக கொடுக்கறதுக்கோசரம் அந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா தான் உங்கள் மாமியார்.
இது பாரு மாலா, உங்க அம்மா கிட்டயும் உங்க மம்மிகிட்டயும் சொல்லி வச்சிரு, சரியா? இதெல்லாம் தகாது. அண்ணி வந்து அவங்க மாமியார்கிட்ட வந்து தினம் உப்புமா வாங்கிக்குதான், இந்த வேலையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போச்சு அண்ணி. அண்ணிக்காக கொஞ்சம் பாவம் பார்த்து இந்த மார்கழி மாசத்துல கொஞ்சம் வேலை வந்து கம்மியாக செஞ்சுக்கோ, அண்ணி ஈக்குவலுக்கு செஞ்சுக்கோ. அண்ணியும் உப்புமா வாங்கக்கூடாது, நீயும் உப்புமா வாங்கக்கூடாது அப்படின்னு வந்து மாலா உங்க அம்மா கிட்டயும் மம்மி கிட்டயும் சொல்லிடு மாலா, சரியா?
அதெல்லாம் கேட்க மாட்டாங்க மாலா.
ஆமா, இதுல வேற கோலம் வேற அழகா போடுறீங்க. எங்க மாமியார் என்னை எப்ப பார்த்தாலும் உப்புமாவே திட்டுது. நான் என்ன பண்றதுன்னு தெரியல. இதெல்லாம் எங்க போய் முடியும்னு தெரியல முருகா. மார்கழி மாசத்துல குளிர் ரொம்ப ஓவரா இருக்கு முருகா.
எங்கள் மம்மி ஃபோன் பண்ண சொல்லட்டுமா 3 மணிக்கு? ஏன் நீ?
3 மணிக்கா?
ஆ.
என்ன மாலா இதெல்லாம் தகுமா? என் பிள்ளைங்கள படுக்க வச்சுட்டு, விக்கிக்கு எல்லாத்தையும் படுக்க வச்சுட்டு, எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு படுக்காங்காட்டி 3 ஆகி போகுது. நீ 3 மணிக்கு எழுந்து வேலை செய்யுன்னு சொல்லி இதெல்லாம் நியாயமா?
அப்போதான் நீ உப்புமாவா வாங்கவே மாட்டேங்கோ மாமியார்கிட்ட நீ.
ஆமா ஆமா, உப்புமாவா வாங்குறோம் பாரு எங்க அத்தை கிட்ட. நம்பர் 1 நம்பர் 2ஆல நான் படுற வேதனை இருக்குது பாரு, கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது முருகா. அதுல இருந்து என்னைக்கு விடிவு காலம் வரும்னு தெரியலையே முருகா. என்ன முருகா இதெல்லாம்?
அப்போ நீ டெய்லி உப்புமா வாங்க வேண்டியதுதான்.
எப்போ முருகா? நான் தினமும் உப்புமா வாங்குறேன் முருகா. மாலா, என்ன மாலா, நீ கொஞ்சம் உங்க மம்மி கிட்ட கொஞ்சம் சொல்லி இதெல்லாம் கொஞ்சம் முடிச்சு விடு, ஜோலி முடிச்சு விடு. என் ஜோலி முடிச்சு போடுறாங்க.
ஏன் ஏன் நீ ஒரு மாசத்துக்கு தான் ஏந்துக்கு போற மார்கழி மாசம் என்ன வருஷத்துக்கு 360 நாள் மாவா ஏந்துக்கு போற?
அது ஏன் கேக்குற? நான் 5 மணிக்கு எழுந்து விளக்கு ஏத்தலான்னு வந்தா அக்கம் பக்கங்கிறவங்க 4 மணிக்கு எழுந்து எல்லாத்தையும் விளக்கு ஏத்திட்டு அன்னைக்கே செய்யறாங்க. எங்க மாமியார்கிட்ட உப்புமாவா வாங்குற மாலா நானு.
என்ன
என்ன மாலா?
என்ன என்ன நாள் அண்ணி இது? மார்கழி மாசம்.
ஆமா, நல்லது நல்லதுதான்.
அந்த ஒரு நல்லது தானே? அதுக்கு தான் சொல்கிறாங்க உங்கள் மாமியார்.
ஆனாலும் குளிருதே, என்ன பண்றது?
குளுதுன்னா சட்டு புட்டுன்னு முச்சிட்டு சீக்கிரம் பத்துக்கோ.
சரி மாலா, சின்ன பொண்ணு நீ எல்லாம் சொல்லி அட்வைஸ் கேட்க வேண்டியதா இருக்கு மாலா. இருந்தாலும் நான் எழுந்து எல்லாத்தையும் செய்யறேன். உங்க மம்மி கிட்டயும் உங்க அம்மா கிட்டயும் சொல்லி கொஞ்சம் நிறுத்த சொல்லு. என் ஜோலியை முடிக்க வேணாம்னு சொல்லு, சரியா?
அப்படி இல்லை நீ செஞ்சிட்டினா எதுவுமே சொல்லாது உங்கள் மாமியார்.
ஆ
உப்புமாவும் கொடுக்காது ஒன்றையும் கொடுக்காது.
ஆ
நீ அவங்க மாலா மாதிரியே செஞ்சிட்டினாவே அதே மாதிரி சீக்கிரம் சட்டு புட்டுன்னு நீ முச்சிட்டினா உனக்கு உப்புமாவே கொடுக்கவே கொடுக்காது.
ஆ ஆ சரி மாலா, நான் சின்ன பொண்ணு சொல்லி நான் கேட்கலன்னா தப்பாயிடும்ல.
ம்
நான் செய்யறேன், எல்லாம் நல்லதுக்காக, சரியா?
ம். குல்லா கட்டிக்கோ, சொட்ரு போட்டுக்கோ, கடகடன்னு குளிச்சுட்டு விளக்கு ஏற்றிக்கோ.
ஆ சரி சரி மாலா, நான் வேணா உங்க அண்ணன் டிஷர்ட் போட்டுக்கிட்டுமா? சொட்டரே இல்லை மாலா, எல்லாம் கீஞ்சி போச்சு. உங்க அண்ணன் டிஷர்ட் போட்டுக்கின்னு காலையில எழுந்து விளக்கெல்லாம் ஏற்றி உங்க அம்மாவுக்கு நம்பர் 1 நம்பர் 2க்கு முன்னாடி நான் விளக்கு ஏற்றி நாளைக்கே எங்கள் மாமியார்கிட்ட உப்புமா வாங்காது இருக்கிறேன், சரியா? நீ உங்க மம்மி கிட்ட சொல்லி கொஞ்சம் கவனிச்சு வை. இல்லைன்னா என் ஜோலியை முடிச்சு போச்சுன்னா முடிஞ்சு போயிடும் மாலா.
எங்கள் அண்ணன் இந்த கோட்டு மாரி இருக்கும் பாரு, அது போட்டுக்கோ.
கோட்டு மாதிரியா? சரி.
மிலிட்ரி கோட்டு மாரி இருக்கும் பாரு,
ஆ சரி மாலா, நான் அது போட்டுக்கிறேன், சரியா?
பேண்ட்டு கூட போட்டுக்கோ.
பேண்ட்டு கொடுவா?
ம் வச்சுன்னுக்கிறாருல்ல எங்கள் அண்ணன்.
ம் ம் சரி சரி. ஆ சரி, அப்போ எல்லாத்தையும் மாட்டிக்கிறேன் நான். மாட்டிக்கின்னு காலையில் கோலம் போட்டு பூசணி இலையோட நான் விளக்கு ஏற்றுறேன் மாலா உனக்காக.
நீ இந்த ஒரு மாசம் ஃபுல்லா செஞ்சினா உங்க மாமியார் உன்னை தலை மேல தூக்கி வச்சுக்கின்னு மார்கழி மாசத்துக்கு சூப்பரா தூக்கி வச்சுக்கின்னு ஆட்டுவாங்க.
என்ன மாலா, உனக்கு இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ அறிவு புத்தி இருக்கே. எனக்கு 7 வயசு ஆகி எனக்கு இந்த புத்தி வரலையே மாலா. என்ன மாலா பண்ணலாம்?
அது ஏன் கேக்குற நீ? காலையிலே எங்க அம்மா 3 மணிக்கு எழுப்பிட்டா, அடுப்பு பத்த வச்சுட்டு குளி குளின்னு பூஜை சாமான்லாம் நான் தான் கழுவினேன். அதெல்லாம் செஞ்சு அதனால தான் உனக்கு அறிவு வருமோ கொள்ள சொல்றேன்.
சரி மாலா, இருந்தாலும் நீ அம்மா கஷ்டப்படாம வேலை செய், சரியா? என்ன பண்றது, எல்லாம் நம்ம நல்லதுக்கு தானே.
சரி அண்ணி, நான் கதவு பூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
சரிம்மா, நான் இந்த குளிர்ல ஊர்க்கதை பேசலான்னு வந்தேன். என்னென்னமோ பேச போய் என்னென்னமோ பேசிட்டோம் மாலா. இருந்தாலும் நம்பர் 1 நம்பர் 2க்கு சொல்லி வை, என் ஜோலி முடிக்க வேணான்னு சொல்லு. என்னால் உப்புமா வாங்க முடியல. நானும் வரேன். இன்னைக்கு என்ன ஒன்று ஊர்க்கதை பேச முடியல, பரவாயில்ல, நல்லது உங்ககிட்ட இருந்து கத்துன்னு போறேன் மாலா.
இன்னும்லாம் ஊருக்கதை ஒரு மாசத்துக்கு பேச முடியாது அண்ணி.
வரட்டுமா?
அவங்க மார்கழி மாசத்துக்கு வழுக்காத்துக்கு சீக்கிரம் தான் பத்துக்குவாங்க, 8 மணிக்கெல்லாம்.
சரி, நைட்ல தானே ஊர்க்கதை பேச வரக்கூடாது, காலையில வந்துடுறேன். நீ எங்க கவலைப்படுற மாலா?
நீ எப்படின்னா பேசிக்கோ, காலையில தான் பேசிக்கோ, மதியம் பேசிக்கோ. இந்த நைட்ல மட்டும் 8 மணிக்கெல்லாம் எங்க மம்மியும் எங்க அம்மாவும் சீக்கிரம் பத்துருவாங்க.
சரி சரி சரி, நம்பர் 1 நம்பர் 2 கேட்டேன்னு சொல்லு, சரியா? நம்பர் 1 அத்தை நம்பர் 2 அத்தை கேட்டேன்னு சொல்லு. சரி மாலா, நான் வரட்டா?
அது நம்பர் 1 நம்பர் 2ன்னு சொல்றேன்.
அதெல்லாம் செல்லமா எங்க அத்தைங்களை நான் சொல்லாம வேற யார் சொல்லுவா? நான் தான் சொல்லுவேன் எங்க அத்தைங்களுக்கு. நான் தான் விதவிதமா உப்புமா வாங்குறேன், அதனால அந்த உப்புமா கோவத்தை எங்க அத்தை மேல காமிக்கிறேன். தப்பா என்ன மாலா? சரியா? அண்ணி திட்டினாங்கன்னா நீ தான் அன்னிக்கு இருந்து சப்போர்ட்டா பேசணும் மாலா, சரியா மாலா?
என்னை தொடப்பு கட்டிலே அடிச்சு அனுப்புவோம் எங்க மம்மி எங்க அம்மாவும்.
உனக்கு அண்ணி முக்கியமா இல்ல மம்மி முக்கியமா?
அது மம்மியும் அம்மாவும் தான் முக்கியம் எனக்கு.
அண்ணி முக்கியம் இல்லையா? என்ன பரமா இதெல்லாம், அண்ணி முக்கியம் இல்லையா லைஃப்ல?
எங்க அண்ணி வேணாம், எங்க அண்ணன் தான் முக்கியம்.
உங்க அண்ணன் தான் முக்கியமா? ஜோலி ஃபுல்லா முடிச்சு போட்டீங்க. உங்க அம்மா உங்க அப்பா உங்க அம்மால பெரியம்மானால தான் நானும் வந்து எங்க மாமியார்கிட்ட உப்புமாவா வாங்குறேன். இதுல பத்தாததுக்கு நீ உங்க அண்ணா தான் முக்கியம்னு சொல்றியா?
ஆமா.
சரி வீடு, பரவாயில்ல.
ஓ நான் இதுன்னு அண்ணான்னு கூப்பிட்டா என்னம்மான்னு கேட்குவான்.
ஐயோ நானு
என்னத்துக்கு வந்தாவோ ஓ நான் இதுக்குன்னு அப்படின்னு கேட்பேன் நீ.
ஐயோ, நான் உன் தொடை பிடிச்சி நிமிட்டிடுறேன் நாங்காட்டியும். அதான் சரி விடு, பார்த்துக்கிறேன் நான். சரி மாலா, நான் போயிட்டு வரேன். அம்மாவை கேட்டேன்னு சொல்லு. வரட்டா?